காலம் எந்த காயங்களையும் ஆற்றுவதில்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது. தன்னையே பார்க்க ஆரம்பித்துவிட்ட ஒருவருக்கு அடுத்தவரை பார்க்க நேரம் ஏது? வாழ்க்கையில் நமக்காக பிரார்த்திக்க சில மனிதர்களை பெற்றிருந்தால் அதுவே மிகச்சிறந்த சொத்து. ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழிக்கும். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். நேரம் சரியாக இருக்கும்போது எல்லாம் உங்களிடம் வரும். அலைபாயும் மனதை அடக்கி வைத்தால் அற்பங்கள் ஒளியும், அனைத்தும் நலமாக அமையும். தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள். அழவேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழு. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகைத்திடு. வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல் துடி. மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் சிரித்து பேசு. ஏனெனில் இங்கு எல்லாம் நடிப்புக்குத்தான் காலம். உண்மையாக இருந்தால் ஒதுக்கி வைக்கப்படுவாய். உன்னை நினைக்காத நாளும் இல்லை, உன்னை நினைக்காமல் நானும் இல்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். தேடலும் தேவையும் தீர்வதே இல்லை மனித வாழ்வில். நல்லதோ கெட்டதோ நாம் விதைப்பதை மட்டுமே நாளை பெற முடியும். கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய பெரிய தானம் நிதானம்தான். யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை.
அமைதியாக கடந்து செல்லுங்கள். உன்னுள் இயல்பாக வரும் ஆசைகளை விட பிறரால் தூண்டப்பட்டு வரும் ஆசைகளே உனக்கு அதிக துன்பத்தை தரும். இடம் கொடுக்காதே. நேரம் வரும்போது உன் பாரம் எல்லாம் தன்னால் விலகும். உன்னுள் அமைதி வந்து நெஞ்சம் இலகும். காத்திரு. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றை தேடாதே. அது வேதனையாக இருக்கும். மனம் காணுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்ப்புகள் எதுவும் திறமையான வாதத்தால் எழுதப்படுவதில்லை, மௌனத்தால் தான் எழுதப்படுகிறது. நீ அமைதியாக இரு. பொய் என்னும் ஆடையை போட்டுக்கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலை குனிந்து செல்லாதே. நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இங்கு அவரவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. யாரும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். அது உங்களை தவறான பாதையில் அழைத்து செல்லும். பல துன்பங்களால் நாள்தோறும் கொல்லும். நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டும். கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாழ்க்கை அனுமதிக்காது. ஆனால் அது ஒவ்வொரு நாளும் நமது கடந்த காலத்தை விட சிறப்பாக வாழ அனுமதிக்கிறது. பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.